எந்த பணம் வாங்குறதா இருந்தாலும் வலது கையில் தான் பணத்தை வாங்கணும், வலது கையில் தான் கொடுக்கணும். மூக்கை சொறிகிறது, காலை தேய்க்கிறது, இது மாதிரியான இதுகள்லாம் செய்யும்போது மகாலட்சுமி அந்த இடத்த விட்டு போயிடுவாள். செவ்வரளி பூ மாதிரி இல்லாமல் மற்ற எல்லா பூக்களையும் வந்து மகாலட்சுமிக்கு படைக்கலாம். துளசி மாலையும் பண்ணலாம். ரொம்ப கடன் பட்டிருக்கிறவங்களாக இருந்தால் மகாலட்சுமி அஷ்டகம்ன்றது தொடர்ந்து வாசிச்சுட்டு வாங்க. யாருக்கு பையில் பணம் இருக்கோ அவங்களுக்கு தான் பணம் வந்து பெருகும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம குபேர மகாலட்சுமி யோகத்தை பற்றி எப்படி நம்ம வந்து அந்த மகாலட்சுமி யோகத்தை அடைகிறதுங்கிறத பற்றி நம்ம எளிமையாக பார்க்கலாம். ஏன்னா எல்லாருமே எதிர்பார்க்குறது பொருளாதார மேம்பாடு. இப்போ நிறையா பேர் வந்து இப்போ வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பங்கு மார்க்கெட்டில் ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடுறீங்க. ஏதோ ஒரு நம்பிக்கையில் நம்ம ஒரு நிறுவனத்து மேலே பணத்தை போட்டு நம்பிக்கையோடு வாழ்கிறோம். சில நேரங்களில் சரிவு ஏற்படுது. இந்த மாதிரி வந்து சரிவு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த குபேர மகாலட்சுமி யோகங்களை நாம் எப்படி பெறுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக வந்து மகாலட்சுமி யோகம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நாம் வந்து எப்பயுமே செய்து கொள்ளக்கூடாது. எந்த பணம் வாங்குறதா இருந்தாலும் வலது கையில் தான் பணத்தை வாங்கணும், வலது கையில் தான் கொடுக்கணும். இடது கையில் வாங்குறது, இடது கையில் எடுத்து போடுறது, இது மாதிரி பணப்புழக்கங்களை வந்து எப்பயுமே வந்து வலது கையில் மட்டும்தான் ஃபாலோ பண்ணணும். இடது கையில் எந்த காரணத்தை கொண்டும் ஃபாலோ பண்ணக்கூடாது. அதே போல் எந்த ஒரு பொருளை நம்ம எடுக்கிறதா இருந்தாலும் எச்சில் படுத்தக்கூடாது. இப்போ ரூபாய் பணத்தை எண்ணுறோம், அந்த கரன்சியை எண்ணும்போது அதை எச்சில் படுத்தக்கூடாது. அது ஈரத்தை தொட்டுற மாதிரி ஏதாவது தண்ணீர் எடுத்து அதை தொட்டு தான் எண்ணணுமே ஒழிய நம்ம எச்சில் படுறதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கணும். அதே போல் நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா, ஒரு நிறுவனத்துக்கோ அல்லது ஒரு கோவிலுக்கோ எந்த இடத்துக்காவது நம்ம போகும்போது என்ன செய்கிறோம் அப்படின்னா, சில பேர் வந்து தலையை சொறிகிறது, மூக்கை சொறிகிறது, காலை தேய்க்கிறது, இது மாதிரியான இதுகள்லாம் செய்யும்போது மகாலட்சுமி அந்த இடத்த விட்டு போயிடுவாள். எதை செய்யக்கூடாதோ அதை செய்தால் அந்த பலன்கள் நமக்கு கிடைக்காம போயிடும். அப்போ முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரியான விஷயங்களை தவிர்த்திடணும். இப்போ வந்து என்ன செஞ்சால் நம்ம மகாலட்சுமி யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். புதன்கிழமை அப்படிங்கிறது வந்து குபேரனுக்கு ரொம்ப பிடித்தமான நாள். அப்போ இந்த புதன்கிழமை அன்னைக்கு குபேரன் அப்படின்னு சொல்லி கோயில் இல்லைன்னாலும் பரவாயில்லை, மகாலட்சுமி கிட்டேயே கூட நீங்கள் குபேரனுக்காக வேண்டிக்கலாம். ஏன்னா 9 நவநிதிகளை கொண்டது தான் குபேரன். இதில் முக்கியமானவங்க 2 பேர் சங்கநிதி, பதுமநிதி. ஒரு பக்கத்தில் சங்கநிதி, இன்னொரு பக்கத்தில் பதுமநிதி. 2 பேரும் இப்படி ஒரு பெரிய கொப்பரையை கையில் தூக்கி வச்சுட்டு நிற்பாங்க.
பார்த்துருப்பீங்க. குபேரன் படத்துக்கிட்ட பாருங்கள், இந்த ரெண்டு பேரும் ரெண்டு மூலையில் இருப்பாங்க, தன்னுடைய மனைவி பக்கத்தில் இருப்பாங்க. இதுதான் குபேரனோட. அப்போ மகாலட்சுமி தலைக்கு மேலே இருப்பாங்க குபேரனுக்கு. அப்போ இந்த குபேர மகாலட்சுமி யோகம் இது வந்து புராணத்தில் வந்து ஐஸ்வர்யேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவன்கிட்ட வந்து அந்த குபேரன் வந்து யார் அப்படின்னா ராவணனுடைய சகோதரன். அப்போ இந்த ராவணன் வந்து ஒரு காலத்தில் அவன் கையில் இருந்த அத்தனை சொத்துக்களையும் பிடுங்கிட்டு அவனை வந்து விரட்டி விட்டுறாரு. அப்போ தான் வந்து தான் இழந்த சொத்துக்களை மீட்டுறதுக்காக சிவன்கிட்ட வந்து கடும் தவம் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது தான் மகாலட்சுமிக்கும் குபேரனுக்கும் வந்து இந்த சம்பத்துக்களை, அதாவது நவநிதிகளையும் வழங்குகிறாரு, ஐஸ்வர்யேஸ்வரராக வழங்குகிறார். இந்த ஐஸ்வர்யேஸ்வரருங்கிற வந்து சிவனுடைய அம்சம். இந்த ஐஸ்வர்யேஸ்வரர் வந்து பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு, பண விஷயங்களை பெருக்கி கொடுக்கறதுக்கு, மகாலட்சுமி யோகங்களை கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அந்த ஐஸ்வர்யேஸ்வரர்னு சொல்லக்கூடிய அந்த சிவன் தான் வந்து சகல சித்திகளையும் கொடுக்குறாரு. அப்போ அதிலிருந்து நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம சிவாலயத்துக்கு போய் அங்கே இருக்கிற மகாலட்சுமி அந்த ஆலயத்துக்கு, சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயத்துக்குள்ளே போய் அம்பாள் முன்னாடி நின்று நீங்கள் வந்து புதன்கிழமை அன்னைக்கு நாயுருவி வேறு அல்லது பாசிப்பயிரை வந்து நீங்கள் வந்து பச்சையாகவும் கொண்டுட்டு போகலாம், அல்லது அதை வந்து அந்த பச்சை பயிரை வந்து அவிச்சு அதை வந்து நைவேத்தியமாகவும் கொண்டு போகலாம். அந்த பாசிப்பயிரை கொண்டு போங்க. பச்சை நிறத்தில் உள்ள குங்குமத்தை வாங்கிட்டு போங்க. இந்த பச்சை நிற குங்குமத்தை மகாலட்சுமி காலடியில் வச்சு, இந்த நாயுருவி வேரையும் பக்கத்தில் வச்சு, அதோடு சேர்ந்து இந்த அம்பாளுக்குரிய அந்த ஏதாவது ஒரு பிரியமான தாமரை மலர்கள் அல்லது வெள்ளை நிறத்தில் உள்ள பூக்கள் ஏதாவது ஒன்று, உங்களுக்கு வந்து எந்த பூக்கள் கிடைக்குதோ அந்த செவ்வரளி பூ மாதிரி இல்லாமல் மற்ற எல்லா பூக்களையும் வந்து மகாலட்சுமிக்கு படைக்கலாம். துளசி மாலையும் பண்ணலாம், வில்வத்தையும் பண்ணலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருட்களை அம்பாளுக்கு கொடுத்துட்டு இந்த நைவேத்தியத்தையும் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பாசிப்பயிறு கொடுங்க, அதே மாதிரி பச்சை பயிறு அதை வந்து நைவேத்தியமாக வச்சு இந்த இதெல்லாம் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு மகாலட்சுமி ஸ்லோகத்தை சொல்லணும். மகாலட்சுமி ஸ்லோகம் வந்து ரொம்ப கடன்பட்டிருக்கிறவங்களாக இருந்தால் மகாலட்சுமி அஷ்டகம்ன்றது தொடர்ந்து வாசிச்சுட்டு வாங்க. Mahalakshmi Ashtakam வந்து தனியாக நீங்கள் பாருங்கள், புத்தக கடையில் கேட்டிங்கன்னா மகாலட்சுமி அஷ்டகம்னே வச்சுருப்பாங்க. மகாலட்சுமி மகாமாயே கோலாசுர பயங்கரி அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடலை வந்து நீங்கள் முழுசாக வந்து 10 பாடல்கள் இருக்கும். அந்த 10 பாடல்களை நீங்கள் வந்து முழுசாக சொல்லிட்டு வந்தீங்கன்னா இந்த என்ன தொழில் பண்ணுறதா இருந்தாலும் அந்த தொழிலேருந்து மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கும். இந்த நாயுருவி வேரை எடுத்து பையில் வச்சுக்கணும். பச்சை அந்த குங்குமத்தை தினமும் வந்து ஒரு ஓரத்தில் புருவ மத்தியில் நீங்கள் வச்சுட்டு போனீங்கன்னா எப்பயுமே அந்த பச்சை குங்குமத்துக்கு வந்து ஒரு வசிய சக்தி இருக்கும். எங்கே போனாலும் வசியம் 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 வசியம்னு அந்த வசிய சக்தி இருக்கும். அதை பொருளாதாரத்தை வசியம். இப்போ வந்து பர்ஸில் வந்து வெறும் பர்ஸாக நீங்கள் எப்பயுமே வைக்கக்கூடாது. அதில் வந்து ஏதாவது ஒரு நாணயமோ பணத்தையோ உள்ளே போட்டு வச்சுட்டு தான் நீங்கள் அந்த பர்ஸை எடுத்துகிட்டு போகணும். ஏன் அப்படின்னா பணமே வந்து ஒரு வசிய சக்தி உள்ளது தான். யாருக்கு பையில் பணம் இருக்கோ அவங்களுக்கு தான் பணம் வந்து பெருகும். அந்த மாதிரி எந்த பொருளை நீங்கள் வச்சுக்கிட்டு போகிறா இருந்தாலும் பணத்தை வைக்கும்போது அதோட காயினையோ பணத்தையோ வச்சுட்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு மேலும் பெருக ஆரம்பிக்கும். இது மாதிரி மகாலட்சுமி குபேர யோகங்களை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். அதே மாதிரி kubera mantra, அந்த kubera mantra வந்து எளிமையான மந்திரம் தான். யட்சாய குபேராய வைஸ்ரவனாய தனதானிய பதையே குபேராயா நமோ நமக அப்படின்னு இந்த 6 எழுத்து மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் குபேர சம்பத்து கிடைக்கும். அதே மாதிரி நம்ம கல்லாப்பெட்டியில் எப்பயுமே தினசரி வந்து நீங்கள் என்ன செய்யணும், பணம் புழங்கக்கூடிய தொழில் புழங்கக்கூடிய இடத்துலையும் உங்களுடைய பீரோக்கள்லையும் அடிக்கடி வந்து சாம்பிராணி காமிக்கணும். சாம்பிராணி காமிக்கணும், சூடம் காமிக்கணும். அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும் வாசலுக்கு வெளியில் வந்து இந்த வெண்கடுகு பச்சை கற்பூரத்தில் கொளுத்தி அந்த வெண்கடுகை வந்து கொளுத்தி வைக்கணும். இது மாதிரி செய்துட்டு வந்தால் கண் திருஷ்டி, கண்ணீர், ஓமளிப்பு, திட்டுமுறப்பாடு இது மாதிரியான சகல தோஷங்களும் நீங்கி மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் கிடைச்சி குபேர யோகம் கிடைக்கும் என்பதை சொல்லிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.